அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது UG TRB exam வந்து எழுதியிருப்போம், ரிசல்ட்டும் வந்திருக்கும், சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் சில மேஜர் சப்ஜெக்ட் வந்து நம்ம போயிருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடைசியாக வந்து போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து மதுரை ஹைகோர்ட்லேருந்து பணி உத்தரவு வந்து வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனுடைய டீட்டெயில்ஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது கேஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. நாமளும் வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டோம். UG TRB பொறுத்த வரைக்கும் ஸ்டார் கொஷின்ஸ் தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ப்ராப்ளம். ஏன்னா நான் ஸ்டார் கொஷின்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஸ்டார் கொஷின்ஸ் வந்து ஒவ்வொரு மேஜர் சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா more than 15 questions, more than 14 கொஷின்ஸுக்கு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் சில பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து கீ ஆன்சர் வந்த பின்னாடி ஸ்டார் கொஷின்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தோராயமாக ஒரு சப்ஜெக்டில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கே வந்து 14 ஸ்டார் கொஷின்ஸ் வந்து பார்த்தேன். ஸோ இந்த ஸ்டார் கொஷின்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக வந்து உருவெடுத்திருக்குன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இது ஆல்ரெடி கேஸ் வந்து ஃபைல் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி UG TRB பொறுத்த வரைக்கும், UG TRB exam பொறுத்த வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டில் உங்களுக்கு டிஸ்பிளே தெரியும். அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கடைசி ஜட்ஜ்மெண்ட் டே வந்து இன்றைக்கி தான். ஓகேங்களா? சற்று ஒரு ஆஃப் அன் ஹவர் மதியத்துக்கு மேலே தான் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது பர்டிகுலர் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சென்ட் பண்ண ஸ்க்ரீன் பிளே இது எல்லாமே. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டார் கொஷின் தான். ஸோ அந்த ஸ்டார் கொஷின்ஸுக்கு வந்து எப்படி நீங்கள் வந்து மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மன உளைச்சல் வந்து ஆளாயிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு ப்ராப்பராக ஒரு ரீசன் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால மதுரை ஹைகோர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது கேஸ் எடுத்து எங்களுக்கு டிஆர்பி வந்து தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டிஆர்பி போர்டுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணிக்கிறாங்க இந்த கேஸோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு கிடையாது, அவங்க கேட்ட கொஷின்ஸுக்கு அவங்க வந்து டிஆர்பி போர்டுக்கு வந்து ரீப்ளே பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடியது. சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி படித்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா சில நியூஸ்லேயும் வந்து வந்திருக்கு. ஸோ அதனோட இமேஜ் தான். பிப்ரவரி 4 நடந்த தேர்வின் அடிப்படையில் இறுதி பணி நியமன பட்டியல் வெளியிட இடைக்கால தடை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து போஸ்டிங் வந்து போடக்கூடாது, போஸ்டிங் அந்த selection list வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இடைக்கால தடை, தற்காலிகமாக ஒரு தடை வந்து கொடுத்துருக்குறாங்க மதுரை ஹைகோர்ட்டு. அடுத்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆங்கில பாடத்தில் தவறான 24 வினாக்களுக்கு வந்து மதிப்பெண் வழங்கப்படும் என்பது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இங்கிலீஷ் மேஜர் மட்டும் கிடையாது, மேக்ஸிமம் இருக்கக்கூடிய அத்தனை சப்ஜெக்ட்லையுமே ஸ்டார் கொஷின்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? மோர் தென் 14 15 கொஷின்ஸ் மேலே ஸ்டார் கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆங்கில பாடத்தில் தவறான 24 கொஷின்ஸுக்கும் நீங்கள் எப்படி வந்து மார்க் கொடுத்தீங்க, அது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அப்படின்னு மனு வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவு, அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவு பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸ் வந்து ஃபார்வேர்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்துட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் வந்து அதுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணணும். ஸோ இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு UGTRB வந்து பார்த்தீங்கன்னா நியமன செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ணி தான் இருக்கும். கேஸ் ஃபைனல் லிஸ்ட் வந்த பின்னாடி தான் நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸப்ட் ஜுவாலஜி சப்ஜெக்ட்டு தவிர மற்ற அத்தனை சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜுவாலஜி சப்ஜெக்ட்டு தவிர மற்ற அத்தனை சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் வந்து இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருப்பாங்க. மதுரையை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த இடைக்கால தடை உத்தரவு வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி நியூஸில் வந்தது. ஸோ UGTRB exam எழுதுனவங்களுக்கு மெயினாக தெரிஞ்சிக்கக்கூடியது. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் வந்து செட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸ்ஸு. அத்தனை பேருமே வந்து ஒரு கொஷின்ஸுங்கிறது முக்கியமான, ஏன்னா சின்ன ஒரு 1 or 2 questions வந்து மிஸ்டேக் ஆனாலும் மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு தெரியும். லாஸ்ட்டு PGTRB exam எழுதும் போதே நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா லாஸ்ட்டு பிஜிடிஆர்பிலையும் இதே மாதிரி தான் ஸ்டார் கொஷின்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் PGTRB exam 2022 PGTRB exam எழுதும் போது ஸ்டார் கொஷின்ஸ்க்கு வந்து மார்க் கொடுக்கல. ஸ்டார் கொஷின்ஸ் வந்து நீக்கப்பட்டது, அத்தனை பேர்த்துக்குமே காமன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்டார் கொஷின்ஸ் வந்து கடைசி டைம் PGTRB எக்ஸாமில் நீக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ எழுதின UGTRBல அந்த ஸ்டார் கொஷினுக்கும் சேர்த்து வந்து மார்க் கொடுத்ததுனால மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்துருக்கு. ஸோ இது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.